ஜாதகத்தில் நம்மளுடைய சந்திரன் மிக முக்கியமாக என்று சொல்லப்படுகிற மனோகாரகன் நீச்சம் அடைந்தாலும் சந்திரனுடன் ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது புதன் இதெல்லாம் சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. யோசிச்சு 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 என்ன பண்ணுவாங்க, குழப்பிக்கிட்டு பிரச்சனை பண்ணி அவங்களுக்கு அவங்களே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் நெய் தீபம் ஏற்றி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும். இந்த மாதிரி சந்திரன் நீச்சம் அடையும் பொழுது தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய இந்த மிஸ்மரிசம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம் செய்வது, அவர்களை வந்து தன் பக்கம் இழுப்பது, இதெல்லாம் வரும். இந்த மாதிரி மனோகாரகனுடைய பிரச்சனைகள் வலுவிழக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, எது இருந்தாலும் மன உறுதியை மட்டும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. மன உறுதி வந்துருச்சு அப்படின்னா ஊரில் இருக்கிற அத்தனை தரித்திரமும் வந்து ஒட்டிக்கும். அதனால் மன உறுதி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்களுடைய ஜீவசமாதியை வழிபடுவது நமக்கு ஸ்தூல சரீரத்தையும் மனோபலத்தையும் அதிகரித்து கொடுக்கும். போய் வழிபடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு போய் பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும்.